என்ன கதைக்கிறா அப்படின்றத பார்ப்போம். சொன்னால் எங்களுக்கும் சுவிஸில் ஆட்கள் இல்லாமல் இல்லை தானே.
ஓ அதுதான்.
கண்டிப்பாக எங்களுக்குமே ஆட்கள் இருக்கு. கேட்க எனக்கு ஆசையாக இருக்கிறாப்பா வாய்ஸ் மெசேஜை கேட்க.
ம் ம்
அப்போ இரவுக்கு எங்கேயும் வேறு எங்கேயும் படுப்போம்.
ம்
ஆ
பார்க்க நானும்.
ஆனால் ஓடறியுமோ,
ம்
ஓட்டு ஓடறியுமோ?
எல்லாம் எரியும்.
சரியா கொளுத்துற மாதிரி கொளுத்துனா எரியுமே.
வளகளை எல்லாம் வத்தி எரிஞ்சு.
ஆ ஒரு ஓடு வலையெல்லாம் போட்டுக்கோங்க.
ஓ கிருஷ்ணா.
ஓ தினேசண்ணா, நீங்கள் அந்த நம்பருக்கு ஒருக்கா நார்மல் கால் அடிச்சு பாருங்க, எடுக்கிறா உண்டு. வாட்ஸ்அப் வேலை செய்தான் எடுக்கிறா இல்லை. நீங்கள் அப்படி எடுத்தாண்டா ஒருக்கா வாட்ஸ்அப்புக்கு வாங்க கதைக்கணும்னு சொல்லுங்க. ஒருக்கா வாட்ஸ்அப்புக்கு வாங்க ஒருக்கா கிருஷ்ணா உங்களோட கதைக்கணும்னு சொன்னவர் ரெண்டு
ஓகே
நார்மல் கால் அடிங்கவா.
okay
இப்போ எனக்கு ஒரு கோல் ஒன்று வருது. இது வேறு யாரும் ரைட்டு. நீங்கள் அடித்து சொல்லி போட்டு எனக்கு எடுங்க காக்கா.
okay okay.
Okay தங்கக்குட்டி என்ன சொன்னாலும் ஓகே ஆண்டாப்பா.
ம்
சில பேர் ரெண்டா யோசிப்பான், தேவையில்லா பிரச்சனைங்க நான் போய் தலையை துவைப்பாண்டு.
அவருக்கு
அவருக்கு பிரச்சனை போகணும் என்ன.
பிறகு இப்ப எப்படி பிரச்சனைண்டா சரி, அங்க சுவிஸ்ல தூள போவோம்.
ஓ அதுதான்டா. மெசேஜை போட்டு சொல்லுவோம். Hi hello how are you, I am fine,
கடவுளே.
சாப்பிட்டீங்களா? நாங்களும் சும்மா லூஸ் மே போடுவோம். ஏண்டா கூட மெசேஜ் டிங்கி டிங்கன்ற நோட்டிஃபிகேஷன் போ அப்போயாச்சும் எடுப்பா இல்லை. ஆள்கிட்ட ஃபோட்டோ எடுத்துட்டாங்க.
ம்
இது இது வந்து செக்யூரிட்டி பர்பஸ்ன்ற பேரில் அடிக்க வேணா பண்ணுறாங்கடாப்பா. ஆனால் அது போட்டு எடுக்க மாட்டோமா நாங்கள் வேறு ஃபோனில்.
அதுதானே.
ஹலோ,
ஓ ஹலோ.
நான் சுவிஸ்லேருந்து கதைக்கிறேன்.
ஓ என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு சாந்தி.
ஆ சாந்தியோ. சொல்லுங்க அக்கா, என்ன மெசேஜ் போட்டிருந்தீங்க?
அது பார்க்க இல்லையா?
ஏன் அதான் பார்த்தேன் நான். அதான் என்ன ஏன் அப்படி போட்டிருந்தீங்க? என்ன என்ன இஷ்யூ அது?
நீங்க அந்த வீடியோல இப்போ பார்த்தது அது என்னோட தம்பி.
யார் இது?
நீங்கள் அந்த காமெடி பண்ணி வீடியோ ஒன்று போட்டிருக்கிறீங்க.
ஓ யார் இவர்? ஜேசுவாசனா சொல்கிறீங்களா?
ஓ, அது என்னோட தம்பி. என்னட்டு நீங்கள் அப்படி போடுவீங்களா? வேற தெரிஞ்ச நான் சுத்தம் இல்லாதவர் ரெண்டு.
ஓ சுகமில்லாண்ட இப்போ நாங்கள் என்ன கதைச்சு நாங்கள்?
இல்ல, நீங்கள் அவர்கிட்ட காசு, அது நீங்க காசு காசு கேட்க காசு கொடுக்குற டான்ஸ் ஆட பண்ணி எல்லாம் செய்திருக்கிறீங்களே என்ன?
ஓகே, அது நாங்கள் நார்மலாக எல்லாரும் நாங்களே ஆடுற நாங்கள் தானே அக்கா.
நீங்கள் ஆடுறது சரி, எனக்கு அது என்ன கொண்டாட்ட மாதிரி நேற்று தான் இருக்கிறோம். அவதான் எனக்கு இந்த வீடியோவை அனுப்பி நீங்க இந்த கதைங்கன்னு சொல்லி அவதான் எனக்கு அனுப்பி விட்டார். ஆனால் சரி, நீங்க சரியான தப்பு. என்ன சுகம் இல்லாத பிள்ளைய வச்சு இப்படி என்ன சொல்றது, இப்படி கொலை பண்ணி நீங்க இப்படி ஒரு கேவலமாக இருப்பீங்கன்னு நினைச்சு கொடுக்கலாம். செக்யூரிட்டில போட்டுதான் தானே உங்களுக்கு.
ஓ என்ன போட்டு நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டில் எனக்கு?
நான் சொன்னா எங்க இந்த தம்பி வீடியோ டிலீட் பண்ண சொல்லி தான் போட்டிருக்கிறேன் நான்.
இல்லை, எனக்கு அப்படி ஒரு மெசேஜ் எனக்கு வரவே இல்லையே. உங்கள்கிட்ட இருந்து வந்தது ஒரே ஒரு மெசேஜ் மட்டும்தான், நீ வந்து டிலீட் பண்ணாட்டி வீட்டை கொளுத்துவானுண்டு.
அது நான் கோவத்துல நான் அப்படி போடுறேன், எனக்கு பிடிக்கல.
ஓ ஓ ஓ உங்களால்
அப்ப சரி, நோமலா இருக்கிறாக்கள் கூட சுகமில்லாத பிள்ளை.
ஓ சரியக்கா.
நீங்க நான் வேணும்னா கேஷ் கொடுக்கலாம்.
இப்போ
இங்க இல்ல, நான் வேணும்னா இங்க கேஷா கொடுக்கலாம் போலீஸ்ல. சுகமில்லாத
எனக்கு யாரோட எப்படி கதைக்கணும்னு தெரியும். நீங்கள் வீட்டை கொளுத்துவான்னு போட்ட நீங்களும் உங்களால் செய்ய இயலுமா அதை?
நாங்கள் இங்க இருந்தா இதுவும் செய்யலாம்.
விளங்கல என்னண்டு என்னண்டு
நீங்களே அந்த பிள்ளை சோமில்லாத பிள்ளை வேண்டாம் இப்படி எல்லாம் செய்யறோம் மூட்டா ஏமாத்தி இப்ப என்னன்னு சொல்றது, மாத்தி நக்கல் பண்ணி நக்கல் பண்ணி செய்யறோம் கூட நாங்களும் சேர்ந்து செய்யலாம்.
பாரன் நீங்கள்.
இல்ல உங்களை விட யாரு இந்த கோடாலி எடுத்து கொண்டு கோடாலியை கொத்துவேன்னு சொல்றாளா யாராவது?
ஓ, நான் தான் கோடாலியை கொத்துவேன்னு சொன்னா அது யாருக்கு? நான் அவருக்கு அவருக்கு அவர் அந்த அண்ணாக்கு சொல்லலையே நான் கொத்துவேன் என்று. நான் கொத்துவேன் என்று சொன்னது எங்கட படிகளுக்கு. கோடாலியால் கொத்துவேன் என்று சொன்னதெல்லாம் அதை நீங்கள் உண்மையாக நினைக்கிறீங்களா? கோடாலியால் கொத்துவேனா நான்? நீங்கள் என்ன நீங்கள் கதைக்கிறீங்க நீங்கள்?
இல்ல, நீங்க கோடாலி எடுத்து கொண்டு சொல்லி கொத்துவேன் எல்லாம் அதுல சொல்லி இருக்கிறீங்களா? யாருக்கு அதை சொல்லி சொன்ன நீங்க?
ஐயோ, அது கோடாலி எடுத்துக்கொண்டு கொத்துறேன்னு சொன்னால் அது ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து.
தம்பி அதற்கு தம்பி அவருக்கு காசு பிரச்சனை இல்லை, அவர் கோடீஸ்வரன். நானே கோடீஸ்வரன் தான் இருக்கேன், ஸ்ரீலங்கா தான் அங்கே இருக்கிறேன். அதனால அவருக்கு காசு பிரச்சனை இல்லை. அவருக்கு சுய ரூபமே அப்படித்தான். கடைக்காரனுக்கே தெரியும். என்ன தெரியுமா அவங்களுக்கு? அவங்க சொல்லுவாங்க, அக்கா உங்க தம்பி 10 ரூபா வந்தா நாங்க கொடுத்துடுறது. ஏன்னு கேட்டா எங்களுக்கு தெரியும், அவருக்கு எல்லாம் தெரியும், உங்களை பற்றியும் தெரியும். ஏன்னு கேட்டா அவருக்கு சுபாவம் தான் இருக்கோ இல்லையோ, அந்த 10 ரூபாய் 10 ரூபா தான் கேட்பாங்க, 10 ரூபா தான் கேட்பாங்க.
சரி, இப்போ அக்கா, இப்போ அது வந்து அவருடைய சுபாவம் என்று சொன்னால் அந்த சுபாவத்தை தானே நாங்கள் காட்டி, நாங்கள் இல்லாதோண்ட காட்டையிலே நாங்கள்
அது தம்பி நீங்க அப்படி பிரச்சனை நீங்க அப்படி சரி கொடுத்துருங்க கொடுக்கல. அந்த இது போட்ட வீடியோல வந்த எனக்கு அது பிடிக்க இல்லையா? நான் அதைத்தான் நான் சொல்றேன். வேற அது என்ன டான்ஸ் ஆட பண்ண அது எனக்கு விழி பார்ப்பு விழிவா செய்யற மாதிரி இந்த தோன்றுது.
நோ அப்படி இழிவ ஏன்?
சொன்ன இப்படி அக்கா போட்டு கிடக்குது. அது எத்தனை பேர் சொந்த காரை எத்தனை ஃப்ரெண்ட்ஸா பாப்புறேன், நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு தங்கச்சி எடுத்து சொன்ன உடனே
சரி, இப்போ நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
நீங்கள் இப்ப என்னன்னா அப்படி பண்ண
ஓ, டிலீட் பண்ணாட்டி என்ன நடவடிக்கை எடுப்பீங்க அக்கா?
என்ன ஏற்கனவே பார்த்துட்டு நிறைய பேர்.
ஓகே, அப்போ இப்போ என்ன நடவடிக்கை நீங்கள் எடுக்க போறீங்க?
அதை நான் சொல்ல மாட்டேன், நான் செய்யல காட்ட என்னால தெரியும், என்னால முடியும்.
ஓகே, நீங்கள் அப்போ வீட்டை அப்போ நீங்கள் எங்களை குடும்பத்தோட கொளுத்த போறீங்க, சரிதானே?
அப்படியே அப்படியே கிளம்புறதா இல்லை எனக்கு ஆட்சி. நான் யாருக்கும் பயப்படுற ஆள் இல்லை.
சரி அக்கா, நான் உங்களோட ஃபோட்டோயும் இருக்கா நான் பப்ளிஷ் பண்ணி விடுறேன், சரிதானே? இப்படி சுவிஸில் இருந்து எனக்கு ஒரு ஆள் பிளாக்மெயில் பண்ண வரேன், இப்படி சுவிஸில் இருந்து ஒரு ஆள் பிளாக்மெயில் பண்ணுறாரு, என்ன குடும்பத்தோட கொளுத்த போகிறேன்னு சொல்லி நான் உங்களோட ஃபோட்டோவை நான் வந்துட்டு பப்ளிஷ் பண்ணி விடுறேன், சரிதானே? நேற்று உங்களோட தம்பியை பண்ணினா
நானும் இதை பப்ளிக் பண்ணுவேன்.
இதையும் வச்சு பப்ளிக் பண்ண இப்படி யூடியூப் நடத்தி இப்படி இப்படி கேவலமா செய்யணும் மட்டும் நானும் பப்ளிக் பண்ண.
ஓகே அக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு
நீங்கள் தாராளமாக நீங்கள் பப்ளிஷ் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் என்னைய பிளாக்மெயில் பண்ண விஷயத்தை நான் பப்ளிஷ் பண்ணுறேன். ஏன்டா எனக்கு சுவிஸில் வந்து இந்த உறவுகள் இருக்கிறாங்க, சரிதானே? உங்களோட உறவுகள் வந்துட்டு உங்களுக்கு கொண்டு இன்றைக்கு கொந்தளிச்ச மாதிரி இன்றைக்கு நீங்கள் என்னைய குடும்பத்தோட கொளுத்துவேன் சொன்ன இந்த விஷயத்துக்காண்டி அவங்க உங்களை நியாயம் கேட்பாங்க. நான் உங்களோட முகத்தை போட்டு வீடியோ போட்டு விடுறேன், சரிதானே? நீங்கள் சுவிஸில் எந்த இடம்?
தொடர் வேற விஷயம்.
நீங்கள்
இருக்கிறேன்.
எங்கே இருக்கிறீங்க?
நான் யாருக்கும் பயப்படுவேன் நான் முடியாது.
எந்த இடம்?
ஓல்டன்ல இருக்கிறேன்.
ஓகே, சுவிஸில் ஹோட்டலில் இருக்கிறீங்களா என்ன? அப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் அப்போ எப்போ என்ன குடும்பத்தோட கொளுத்துவீங்களா? அப்புறம் என்னன்னு?
வீடியோ டிலேட் பண்ண உன்னை குடும்பத்தோடய கொளுத்தி போடுவேன்.
ஓ சரி, இப்போ என்ன கொளுத்துற? ஓகே, ஏன் குடும்பத்தோட கொளுத்துற அளவுக்கு போகிறீங்க?
நீங்க குடும்பத்தோட இருந்தா எல்லாம் அது தப்பு கதைக்கே இல்லையே.
விளங்குற என்னென்னு என்னண்டு?
6-7 பேர் இருந்து இல்ல 6-7 பேர் இருந்தால் இவ்வளவு நடந்திருக்குது.
ம்.
அப்ப அதுல வந்து ஒருத்தன் கூட தப்பு இப்படி சரியா தப்புன்னு சொல்லிட்டு கிடைக்கல தானே.
இன்றைக்கு அக்கா, இன்றைக்கு நீங்கள் சகோதரமாக பிறந்து சுவிஸில் இருந்தால் அப்புறம் உங்களுக்கு என்ன பெரிய பணக்காரன்டா இல்லாட்டி பணத்தையும் நினைப்பா?
நான் இங்க இல்ல, நான் சாரி, நான் இங்க இல்ல இல்ல பணத்தை இல்ல தம்பி, நான் அப்படியே ஆள் இல்ல. நான் எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணி இருக்கிறேன், இப்பவும் ஹெல்ப் பண்ணி கொண்டுதான் இருக்கிறேன். இப்ப வந்து நான் ஸ்ரீலங்கால எத்தனை பேருக்கு ஒரு ஃபாதருக்கோ எத்தனை பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணி கொண்டு
அது எப்படி போடலாம் வீடியோ அழிக்காட்டி குடும்பத்தோட கொளுத்துவனண்டு?
எனக்கு எத்தனை ஹால் வந்திருக்கு இந்த ஸ்ரீலங்கால இருந்து. அதுதான் நான் என்ன சொல்றேன், எனக்கு என்னன்னு சொல்றது, எனக்கு பொறுக்கலாம் வந்தது இல்லை. ஏன்டா அங்க இருக்குது, நான் பார்க்கல உங்களை, உங்களுக்கு அங்க இருந்ததுக்கு உங்களுக்கு வந்திருக்குது.
சரியக்கா, அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஸ்ரீலங்காலேருந்து நடவடிக்கை எடுக்க போறீங்க.
நீங்கள் இப்ப என்னன்னா அப்படியே பண்ண
ஓ, டிலீட் பண்ணாட்டி என்ன நடவடிக்கை எடுப்பீங்க அக்கா?
என்ன ஏற்கனவே பார்த்துட்டு நிறைய பேர்.
ஓகே, அப்போ இப்போ என்ன நடவடிக்கை நீங்கள் எடுக்க போறீங்க?
அதை நான் சொல்ல மாட்டேன்.
பண்ணி விடுறேன், சரிதானே? நேற்று உங்களோட தம்பியை பண்ணினா இன்றைக்கு ஓகே
எனக்கு நானும் இதை பப்ளிக் பண்ணுவேன், உங்களை இதையும் வச்சு பப்ளிக் பண்ணுவேன். இப்படி யூடியூப் நடத்தி இப்படி இப்படி கேவலமா செய்யணும் மட்டும் நானும் பப்ளிக் பண்ண.
ஓகே அக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு
நீங்கள் தாராளமாக நீங்கள் பப்ளிஷ் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் என்னைய பிளாக்மெயில் பண்ண விஷயத்தை நான் பப்ளிஷ் பண்ணுறேன். ஏன்டா எனக்கு சுவிஸில் வந்து இந்த உறவுகள் இருக்கிறாங்க, சரிதானே? உங்களோட உறவுகள் வந்துட்டு உங்களுக்கு கொண்டு இன்றைக்கு கொந்தளிச்ச மாதிரி இன்றைக்கு நீங்கள் என்னைய குடும்பத்தோட கொளுத்துவேன் சொன்ன இந்த விஷயத்துக்காண்டி அவங்க உங்களை நியாயம் கேட்பாங்க. நான் உங்களோட முகத்தை போட்டு வீடியோ போட்டு விடுறேன், சரிதானே?
எனக்கு அது பிரச்சனை இல்லை. நான் எதுக்கும் யாருக்கும் பயப்படாது கிடையாது. நானும் படம் ஆட்சி தான். நானும் அங்க பிறந்து வளர்ந்து எல்லாம் எல்லாம் பார்த்து வந்தால் தான்.
சரி சரி,
நான் ஒரு ஊருக்குள்ள பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நான் நீங்கள் அந்த அளவுக்கு வந்துட்டீங்க, ஒன்றும் செய்யலாம் அதுக்கு.
இன்னும் ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஒரு ஊரில் பிரச்சனை வர
அதுதான் செய்த தப்பு தவறுன்றதை தான் நான் அப்படி போட வேண்டி வந்தது.
அப்போ வந்து அப்போ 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 ஒரு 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 ஆள் ஒரு பிள்ளை செஞ்சால் நீங்கள் கொளுத்துவீங்க. அப்போ நீங்கள்
பிள்ளைக்கு மேல அது பிள்ளை செய்த தப்புன்னு நான் ஒரு சுகமில்லாத பிள்ளைய வச்சு இப்படி நீங்க பிளாக்மெயில் பண்ற மாதிரி இப்படி செய்தா நான்
கதையை பார்த்தீங்களா?
அதுதானே.
அப்படி நினைச்சாலும் பரவாயில்லையாம், தேவையண்டா செய்வாவாம்.
ம் ம்.
நாங்கள் எங்கே இப்போ மாறுற வீடு அப்போ
ம்.
மட்டக்களப்பு போவோம். ம். ஒரு ஆள் அடிக்கிறார், சுவிஸ்லேருந்து தான் ஒரு அண்ணா ஒரு ஆள் அடிக்கிறார். ஒரு அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம், இப்படி ஒரு ஆள் சொல்கிறான்ட்டு. ஹலோ
ஹலோ, யார் கதைக்கிறது?
ஹலோ,
ஓ ஹலோ, யார் கதைக்கிறது? கிருஷ்ணாவா?
ஆரண்டு தெரியாமல் தான் நாங்கள் ஃபோன் பண்ணுறோம். நீங்கள் நம்பருக்கு
ஓ, நீ யாரு? வீடியோ எடுத்து போடுவேன் அந்த ஏசு வந்த பொடியனை வச்சு.
விளங்கலை.
வீடியோ அந்த மனம் மனம் கொண்ட பொடியனை வச்சு வீடியோ எடுத்து போடுவாய்.
ஓ, நான் எடுத்து போடலையே, நான் எடுத்துக்கொண்டு வந்த வீடியோக்கான அவர் வந்தவர்.
என்ன எடுத்து கொடுத்த வீடியோக்காரர் அவன் யாரு உனக்கு அரேஞ்ச் பண்ணி விட்டது?
விளங்கல.
உனக்கு அரேஞ்ச் பண்ணி யாரு சொல்ற நீ இப்ப?
விளங்கல.
உனக்கு அரேஞ்ச் பண்ணி விட்டவன் யாரு?
யார் அரேஞ்ச் பண்ணி விட்டது? யார் அரேஞ்ச்?
நீ என்ன பிஸ்காத நீ அவனை கொன்னுருவான்டா. நீ பண்ணுகிற அவன் வீட்டை போய் காலில் விழுந்து மன்னிப்பு கட்டது வீடியோ போடுற இல்லையோ நாய உயிரோட இருக்க மாட்டானே. சொல்றது உனக்கு.
ஆ சரியா. ஓ,
நீ காலில் விழுந்து மன்னிப்பு காட்டு வீடியோ எடுத்து போடுற.
அவற்ற
நாளைக்கு வீடியோ வரணும் வரையில
அவற்ற ஹாலில் விழுந்து மன்னிப்பு கேட்டோ?
ஓ, அவன காலில் விழுந்து மன்னிப்பு காட்டு வீடியோ எடுத்து போடுற நீ.
ஓகே,
ஒரு மனம் கொன்ற புள்ளி அந்த என்ன பூனாவே பார்ப்பேன் நீ. நீ ஒரு மனுஷனா நீ? நீ ஒரு மனுஷனா நீ?
சரி
ஒரு வீடியோ போடுற யூடியூப் முழுக்க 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 கொண்டு வர சொல்றேன் தெரியுமே.
சரி
சொல்லிட்டேன் நான். நீ காலில் விழுந்து மன்னிப்பு காட்டுறது வீடியோ போடுறாய்.
சரி.
அவரை வந்து நான் உனக்கு சொல்லுவேன்.
ஓ, இப்போ அவருக்கு வந்து நான் காலில் விழுந்தாலும் அவருக்கு அது தெரியாது, அது அர்த்தம் என்னன்னு தெரியாதே அவருக்கு.
அது அவருக்கு தெரியாதில்ல. நீ செய்தது முழு தப்பு. உனக்கு பின்னால பல பேர் இருந்திருக்கிறான், பல பேர் இருந்திருக்கிறான். அத்தனை பேரும் எனக்கு தெரியும், அத்தனை பேரே மறைஞ்சு வந்திருக்கிறான். நீ காலில் வந்து மன்னிப்பு காட்டு வீடியோ எடுத்து போட இல்ல, மன்னிப்பு காட்டு வீடியோ எடுத்து போட இல்ல. வீண் பிரச்சனைக்கு ஆளாக தம்பி. நான் உனக்கு மரியாதையாக சொல்றேன், நான் உனக்கு ஒரு மூத்த அண்ணனாக இருந்து சொல்றேன். நீ செய்தது முழு தப்பு, முழு தப்பு. உலகாரம் சொல்றது
சரி, இவன் அது தவறாக இருந்தால் கூட நீங்கள் சொல்லியிருந்தால் நான் அதுக்கேற்ற மாதிரி எடுத்திருப்பேன். நீங்கள் எடுத்து இப்போ கதைக்கிறது கூட பிள்ளைதான்.
எல்லாம் கூட. நீ செய்தது தப்பு, நீ செய்தது தப்பு. உனக்கு உழைப்புக்காக ஒரு மனம் கொண்டு நான் புள்ளிய வச்சான். அவன் யார் தெரியுமா உனக்கு? அவன்
விளங்கல.
கோடிக்கு கோடிக்காரன். அவனுக்கு மனம் கொண்ட புள்ள அவனை வந்து
அண்ணா நான் வந்து
நானும் ஸ்ரீலங்கால பிறந்தா, நான் வடமராட்சியன் தான். விளங்கு நான் சொல்றேன் உனக்கு. நானும் வடமராட்சியன் தான், நானும் ஸ்ரீலங்கால பிறந்து வளர்ந்த தான். உன் பிழைப்புக்காக ஒரு மனம் கொன்ற புள்ளைய வச்சு எடுத்து யூடியூப்ல போட்டு நான் அசிங்கப்பட்டு இருக்கிறாங்க.
நான் அண்ணா அண்ணா நான் அவரை மட்டும் நான் அதில் நான் கதைச்சு கொண்டு கேட்கலாம்.
நீ காலைல விழுந்து மன்னிப்பு எடுத்து நீ வீடியோ போட இல்ல
அவர் வந்து உள்ளட்டவர் வந்து விளங்குதா? அப்போ
இல்ல இல்ல, இது செட்டப் வீடியோ, எனக்கு எல்லாமே தெரியும். எனக்கு எல்லாமே தெரியும். இது செட்டப் வீடியோ, செட்டப் பண்ணி எடுத்து கிடக்கு. உனக்கு பின்னாலே இருக்கிறவரையும் தெரியும், முன்னாலே இருக்கிறவரையும் தெரியும், எல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். நீ செய்ய வேண்டிய வேலை காலைல விழுந்து மன்னிப்பு கேட்டு வீடியோ எடுத்து போடுற இல்லையோ, இவ்வளவும் போலீஸுக்கு போகும், கோர்ட்டுக்கு போகும், நீ நாளைக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டி வரும். அவ்வளவும் தான் சொல்லுவேன்.
சரி, இப்போ என்னென்றால் என்ன செட்டே பண்ணுறீங்க?
நான் மரியாதையா தான் சொல்றேன், நான் மரியாதையா தான் சொல்றேன், மனிதாபிமானம் தான் சொல்றேன்.
என்ன விளங்கல.
நீ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நான் தெரியாமல் தப்பு பண்ணி போட்டு உனக்கு பின்னால இருந்தவன் முன்னால இருந்தவன் அங்க இருந்த எல்லா நாயும் தெரியும். எனக்கும் போலீஸ்காரன் இருக்காங்க, எந்த பஞ்சாயத்தும் போலீஸ்காரனும் போலீஸ் இன்ஸ்பெக்டரும் எல்லாரும் இருக்கிறார்கள். நீ என்ன செய்யற? காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு எடுத்து 2 நாளைக்கு நீ வீட்டுக்கு போட இல்லை, அத்தனை டாக்குமெண்ட்ஸும் போலீஸுக்கு போகும். அவ்வளவு தான் நான் சொல்லிட்டேன். மரியாதையாக மதிப்பா சொல்றேன். என் வேதனை எனக்கு தான் தெரியும். ஒரு மனம் கொன்ற புள்ள, ஒரு மனம் கொன்ற புள்ள, அவன் கோடி வரண்டா, அவன் அக்கா கோடி வரி. நீ உன் பிழைப்புக்காக இவ்வளவு கிழிசகாட்டு வேலை பண்ணி இருக்கிற விளங்குது நான் சொல்றேன் உனக்கு.
ஐ நான் இப்போவும் சொல்கிறேன்.
இல்ல அது செட்டப்பு எனக்கு விளக்கம் சொல்ல வேண்டாம். இது அங்க அங்க வேற யாருக்கும் போய் சொல்லு. இது செட்டப்பு முழுக்க செட்டப் பண்ணி வச்சு இருக்குது. பின்னால உள்ளவன் முன்னால உள்ளவன் எல்லாரையும் தெரியும், முழு பேரையும் கண்டுபிடிச்சிட்டான். எல்லா டாக்குமெண்ட்ஸும் என் கையில இருக்கு. இவ்வளவு போலீஸுக்கு போச்சுது. அந்த பிள்ளைக்கு சர்டிபிகேட் இருக்குது. மனம் கொண்டு பிள்ளைன்ட்டு அந்த பிள்ளைக்கு சர்டிபிகேட் இருக்குது. விளங்குதா நான் சொல்றேன் உனக்கு? அந்த பிள்ளைக்கு சர்டிபிகேட் இருக்குது. மனம் கொண்ட பிள்ளை அடே அவன் கோடிக்கு அவன் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைடா. நீ என்ன மண்ணை கொண்டு போ, கோடாலியை வச்சு காட்டி கொண்டு கோடாலியை பொறுத்தவரை நீ வீட்டை வந்தாண்டா சொல்லி
Oh my God,
நீ ஒரு கொண்டு போ, கோடாலியை வச்சு காட்டி கொண்டு கோடாலியை பொறுத்தவரை நீ வீட்டை வந்தாண்டா சொல்லி
oh my God.
நீ ஒரு தாய் பெற்ற பிள்ளை தானே, நீ ஒரு தாய் பெற்ற பிள்ளை தானே. அவர் மனம் கொண்டு என்னன்னு சொல்லி நீ கோடாலியை வச்சு காட்டிக்கொண்டு நான் கோடாலியை வந்து கொண்டு மூணு வீடியோ மூணு அத்தனை அத்தனை அத்தனையும் போகும் பரிசுக்கு உள்ளுக்கு 2 நாளைக்கு நீ வீடியோ போட்ட இல்ல முழுக்க கொடுப்பேன். அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நான் அவன் அதான் தான் கிடைக்கிறேன். அவன் தான் சாதாரணமான ஆள் கிடையாது. அதுக்காக நான் மக்களை மதிக்காதவனும் மற்றவங்க மதிக்காதவனும் மற்றவனை மதிக்காதவனும் இல்லை. நான் உங்க உதவி செய்திருக்கேன், அவ்வளவு செய்திருக்கிறேன். நீ ஒரு மனம் கொண்டுள்ள பிள்ளைய வச்சு வந்து அதை அத்தனை பேர்த்த முகம் பார்த்து அத்தனை பேர்த்த வண்டவாளமும் சேர்த்து வச்சுக்கணும். எல்லாம் எல்லாம் எடுத்துட்டேன். சம்பள டோக்கன் எடுத்துட்டேன். சொல்லிட்டேன் தம்பியா, இதுதான் உனக்கு நான் கணக்கு சொல்றேன். 2 நாள்ல நீ வீடியோ போடுற, நான் செய்யறது தப்பு, அவன் படத்தையும் போட்டு இல்ல போன் பில்லாததுக்கு ஆளாப்ப நான் டிக்கெட் போட்டு வந்து.